ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பெரிய அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். அது எதுக்குன்றதை தான் வீடியோவில் போட போகிறோம். தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உள்ளே வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது நான் தான் பண்ணேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மண்டையில் கொட்டை. என்னடா பண்ணுறீங்க? இந்த டெக்கரேஷன் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் பெரிய அண்ணனுக்கு பர்த்டேங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ண தான் எங்கள் ஜோனா இதை ரெடி பண்ணியிருந்தா. நாங்களும் போய் கேக்கெலாம் வாங்கி எங்கள் அண்ணனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தோம். பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்கும். ஆனால் எங்கள் பெரிய அண்ணன் தான் இன்னும் வரல. அவங்களுக்கு ஆஃபீஸ் வச்சிட்டாங்க. இதோ வந்துட்டாங்க பாருங்கள். இவங்க தான் எங்கள் பெரிய அண்ணன். ஜோயல் ஒரு gift கொடுக்குறாரு அவங்க அப்பாவுக்கு, ஜோனாவும் ஒரு gift கொடுக்குறாங்க. ஸோ கிட்ஸுங்கெல்லாம் அவங்கவுங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நாங்கள் சின்ன அண்ணனும் நாங்களும் இவனும் நாங்கள் சேர்ந்து ஒரு gift எங்கள் பெரிய அண்ணனுக்கு கொடுத்துருக்கோம். அது என்னன்றது கடைசியாக காமிக்கிறோம். அப்புறம் பாருங்கள், டைம் ஆல்ரெடி நைன் ஃபார்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. ஸோ கேக்கை எடுத்துன்னு வந்து ஃபஸ்ட்டு வெட்டிட்டாங்க. ஃபார்ட்டி எய்த் பர்த்டே எங்கள் அண்ணனுக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கேக் கட்டிங் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குட்டி ஒவ்வொருத்தராக அண்ணனுக்கு ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம இதை கண்டிப்பாக வருஷத்தில் கலந்துக்கும் போது எல்லாரோடைய அன்பும் சந்தோஷமும் எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும், என்ஜாய் என்ஜாய்ஃபுல்லாக. இதை பாருங்கள் ஜோனா. அடுத்தது எங்கள் யுவன் யுவன் சங்கர் வராரு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த லைட் செட்டிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவங்க தான் எங்கள் அம்மாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்கள் சின்ன அண்ணன்.
உடன்பிறப்பு உடன்பிறப்பு.
I am Ankush and uh, I am one of those uh, chosen ones. அதாவது ஆசிடிட்டியோட ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, அஞ்சு சிம்டம்ஸால பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் யார் பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்கள் அண்ணி, பெரிய அண்ணி.
இவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிருக்கும் போது சாப்பிட்லான்னு நாங்கள் எடுத்து சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் தந்தூரிலாம் எடுக்கும் போது பவர் கட்டுங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. வரும் வரும்னு பார்த்தா வரல. டைமும் டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சரி, எல்லாரும் ஒரு டார்ச் லைட்டோட உட்காந்து புதுசாக சாப்பிட்ட அனுபவம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. வேர்த்து விறுவிறுத்து பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ட இதுவாயிட்டாங்க. அப்படி இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கி விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸையும் தந்தூரியும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரிலாம் பண்ணியிருந்தா அதை எப்படி பண்ணீங்கன்றதை கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி மக்களே.